மதுரையில் குஷ்பு உட்பட பாஜகவினர் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த மண்டபத்தில் 200க்கும் அதிகமான செம்மறி ஆடுகள் அடைக்கப்பட்டதால் பாஜகவினருக்கும் ஆட்டு உரிமையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு வணக்கம். தற்போதைய நிலவரம் என்ன பிரபு? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக, அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பொருட்டு மதுரையில் பாஜக மகளிர் அணி சார்பாக நீதி பேரணி என்பது போராட்டம் என்பது நடைபெற்றது. அந்த போராட்டத்தை அதற்கு போலீசார் அனுமதி மறுத்ததை தொடர்ந்து தடையை மீறி பாஜக சார்பில் அந்த நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து அந்த தடையை மீறி நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் சுமார் 200க்கும் மேற்பட்டோரை சிம்மக்கல் பகுதியில் உள்ள ஆட்டு மகமை கட்டளை திருமண மண்டபத்தில் ஆடுகள் அடக்கி வைக்கப்பட்ட பகுதிக்கு அருகிலேயே பாஜக மகளிர் அணியினரும் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்ட ஆடுகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து ஆடுகள் சத்தமிட்டு வருவதாகவும் ஆடுகளின் கழிவுகள் துர்நாற்றம் வீசுவதாகவும் பாஜக நிர்வாகிகள் சிரமம் ஏற்பட்டு வேறு இடத்திற்கு தங்களை மாற்றக் கோரி நிர்வாகிகள் காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் கூடுதலாக 200க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் மண்டபத்திற்கு நுழைய வந்தது. இதனை அடுத்து பாஜகவினர் மற்றும் ஆட்டின் உரிமையாளர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து தங்களை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்த வண்ணம் இருந்து வருகின்றனர் பாஜக நிர்வாகிகள். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து அவர்களிடம் நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.